எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்க போகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் இப்போ நான் பேசி முடித்ததுக்கப்புறம் ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு உண்டான ரீசனை நான் இப்போயே சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க, இந்த அண்ணனை பார்க்க போனோம்னா நம்ம ஒரு ஆடம்பரமாக போனால் தான் நம்மளை பார்ப்பாங்க, இல்லைன்னா நம்ம ஒரு வசதியாக இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல நிறைய பேரோட மனசில் இருக்குது. அது வந்து பொய்யான ஒரு விஷயம். அதாவது எவ்வளோ வறுமையில் ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்காக தான் அதிகபட்சம் முன்னுரிமை நான் கொடுக்குறேங்கிற விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் எப்பயும் தேவைன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அதோட முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நல்லா இருந்தவங்க, நல்ல வசதியாக இருந்தவங்க, எந்த ஒரு கஷ்டத்தையும் பார்க்காதவங்க திடீர்னு அவங்களோட சூழ்நிலை தலைகீழ மாறுற பட்சத்துக்கு நம்ம என்னடா செய்ய போகிறோம், நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரியல் வாழ்க்கையில் பார்த்துருக்கலாம். இப்போ பார்க்க போகிறவங்களும் அது மாதிரி தான். தன்னோட வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் இருக்கும்போது தலைகீழ மாறுற பட்சத்துக்கு அவங்களோட சூழ்நிலை எந்த அளவுக்கு மாறி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கும்போது நம்மளோட சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு டெய்லரிங், அதாவது டெய்லரிங்கிறது நம்மளுக்கு ஒரு சுய தொழில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிற விஷயம். எவ்வளோ தொழில் இருக்குது, ஆனால் அதில் முதல் விஷயம் பார்த்திங்கன்னா தையல் தொழில் மட்டும்தான் நம்மளுக்கு முழுமையாக கை கொடுக்கும். ஏன்னா குறைஞ்ச முதலீடு நிறைந்த வருமானம்னு பார்த்திங்கன்னா அது ஒன்று தான். அதாவது நம்ம எந்த வயசில் வேணாலும் வேலை பார்க்க முடியும். குறிப்பிட்ட வயசுலாம் கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. நம்ம லைஃப் லாங் நம்மளால் உட அதாவது மனசில் தைரியம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம். அதை இப்போ நீங்கள் பார்க்க போகிற அடுத்த வீடியோவில், அதாவது இதுக்கு அடுத்து நான் பேசி முடித்தோன்னே நீங்கள் பார்க்க போகிற விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை கடந்து நம்மளுக்குன்னு ஒரு சுய தொழில் இருக்கிற பட்சத்துக்கு நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்க வேண்டியது இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
மேம் மத்தியானம் எல்லாம் என்ன என்ன லஞ்ச் மேம் சாப்பிட்றீங்க?
சிவா, ஏ இங்கே வந்து மீன் குழம்பு கிடைக்குமா?
மேம் சொல்லுங்கள். ஆ கிடைக்கும் மேம்.
மீன் வறுவல்
ஆ சூப்பராக இருக்கும் மேம். நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? விருதுநகர் வந்திருக்கோம் மேம். விருதுநகர் சொல்ல தான் ஒன்று ஞாபகம் வருது மேம். இங்கே டெய்லர் ப்ரோ அண்ணன்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. வெறும் ஒன் ருபி காயின் வாங்கிட்டு அவர் எல்லாத்துக்கும் தையல் பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்சால் அவரை பார்க்கலாங்களா
ஒன் ருபின்னா ஒன் லேக்கா?
மேம்? வெறும் ஒன் ருபி மேம், ஒரு ரூபா மேம்.
ஒரு ரூபாய்?
ஆமாம் மேம்.
ஒரு ரூபாய்க்காடா டெய்லர் கற்றுக் கொடுக்குறாங்க?
ஆமாங்க மேம், இந்த விருதுநகரில் தான் இருக்காராம். பார்த்துட்டு போயிடலாங்களா?
அப்ப விருதுநகர்ல ஒன் ரூபி டெய்லர்னா ஃபேமஸா?
ஃபேமஸ் மேம் அவரும் விருதுநகர்.
அவரையும் பார்த்துட்டு மீன் வறுவல் மீன் குழம்பு.
ஆமாம்
நம்ம விருதுநகர்லையும் நான் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த ஊர், மகா மேதை ஐயா வந்து ஊழலற்ற ஆட்சி பண்ணாங்க.
ஆமாம், கண்டிப்பாக மேம். சரிங்க மேம்.
அவங்கள நான் வணங்கணும்.
சரிங்க மேம்.
ஏன்னா நம்ம விருதுநகர்னோன்னா எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஆடி போச்சு.
கண்டிப்பாக மேம்.
ஏன்னா ஐயா காமராஜர் பிறந்த இந்த புனிதமான மண்ணுல மிதிக்கிறதே பெரிய விஷயம்.
அவர் பிறந்த ஊர் நம்மளுக்கு வந்து பெரிய பாக்கியம் மேம்.
சரி, ஏற்பாடு பண்ணு.
ஏற்பாடு பண்ணுறேன் மேம். இந்தாங்க மேம், டீ சாப்பிட்டுட்டே இருங்க.
ம்,
அவர் அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருப்போம் நம்ம.
டீ சூடா இருக்கா?
சூடாக இருக்குது மேம், உங்களுக்காண்டி தான் எப்போ சூடாக வச்சுருக்கேன். டிரைவர் வண்டி எடுங்க, நேராக டெய்லர் ப்ரோ ஆஃபீஸ்க்கு விடுங்க.
மேம் கிட்டத்தட்ட நம்ம அவர் அண்ணன் ஆஃபீஸ்கிட்டே நெருங்கி வந்துட்டோம்.
சரி
டீ சாப்பிட்டீங்களா மேம்?
சிவா, டீ வந்து இந்த மழை நேரத்துல ஆறி போச்சு.
மேம் அப்படிங்களா?
அந்த Tailor Bro கடைக்கு போற வழியில ஒரு டீ நல்லா சூடா வாங்கு.
சரிங்க மேம், உங்களுக்கு ரெடி பண்ணிடுவோம் மேம்.
ஆமா, இல்ல இல்ல இஞ்சி டீ போடுறது வாங்கிட்டு வா.
ஹார்லிக்ஸே ரெடி பண்ணிடுவோம். Okay ma'am, okay. இந்த வந்துட்டோம் மேம், நெருங்கி வந்துட்டோம்.
ம், ஓகே ஓகே. ஆனா என்ன இந்த ஊர் நம்ம வந்து இந்த புனிதமான இந்த விருதுநகர் எப்படி வந்து இப்படி நம்ம வந்த நேரம் பார்த்து ஒரே மழை கொட்டுது.
ஆ மேம், நல்லவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே மழை வந்துடும் மேம்.
அதுதான் உண்மை. இந்த Tailor Bro வை பத்தி நீ சொன்ன உடனே ஒரு ரூபாய்க்கு அந்த தம்பி கிளாஸ் எடுக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு மகா மேதை.
கண்டிப்பாக மேம். சரிங்க மேம், கண்டிப்பாக மேம். அவரை பார்க்க போகிறோம், மழையும் வருது.
அத ஆமா, ரொம்ப எல்லாமே நல்ல இந்த விருதுநகர் கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவங்க ஒரு புனிதமான ஒரு மனித கடவுள்.
நல்லது நல்லது தான் மேம் நமக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்,
அவங்க அவங்க ஊர்ல வந்து நம்ம நல்லா நம்ம வாழ்க்கையை நமக்கு இங்கேதான் தொடர போகுதுடா.
கண்டிப்பாக மேம். அவரையும் சந்திக்க போகிறோம்.
ஆமா, ஓ ஆபீஸ்ல போய் கொடையை ரெடி பண்றா.
வாங்க மேம், மிச்ச ஆஃபீஸில் போய் பேசிக்கிறோம். ரெடி பண்ணுறேன் மேம். இந்த மழை வந்துருச்சு, ஆஃபீஸுக்கு வந்துட்டோம்.
ம், ஓ ஓகே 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 ஓகே.
அவர் அண்ணனை போய் பார்த்துருவோம் மேம். வாங்க, நானும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
ஆ அப்படியா?
ஆமாம் மேம், அவரை இப்போ தான் முத முத பார்க்க போகிறேன்.
ஆஹா, நீ எப்படி? ம்,
கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் பார்க்க போகிறேன்.
அப்படியா? நீ ஏன் அப்ப இந்த ஊர்ல இருந்துகிட்டே நீ Tailor Bro இப்பதான் பார்க்க போறியா?
ஆமாம் மேம்.
அட சரியான கூம்புட்டா இருப்பான் பொறுக்கே. என்னடா தம்பி இறங்கலாமா? ரெடியா? ஐயோ என்னடா காரை எப்படி விட்டுருக்கானுங்க.
ஆ சொத சொதன்னு இருக்கா மேம்?
கொடைய புடி, என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பிடிக்கிறேன் மேடம்.
இங்க இங்க இப்ப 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 நான் எப்படி நடந்து வர்றது? ம், நீ தூ தூக்கிட்டு போறது கவுண்டமணியை கூட்டிட்டு வா போய்.
தூக்கிட்டு போட்டா மேடம்?
ம், வா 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 வா. ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆ, உனக்கு கூட பிடிக்கிறியா எனக்கு கூட பிடிக்கிறியா? ஆ ஓகே, வா வா. ம் சிவா, இது இப்படி தானே போகணும்?
மேம் சொல்லுங்க. ஆமாம் மேம், இப்படியே தான் போகணும். வாங்க.
இந்த ஆபீஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு மேம், இதே நீட்டாக இருக்கு.
அடாடாடாடாடாடா.
அந்த அண்ணி உள்ள வருவாங்களா?
வாங்க மேம் போவோம்.
ஆ சரி சரி,
இங்கே தான் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்த்துருவோம் வாங்க.
ஆ சரி, Okay okay. அடாடாடா, ஐயே இங்கே பாரு பஸ் எல்லாம் விட்டுரு. அடாடாடாடாடா. ஓ, தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்.
ஆமாம் ma'am, Free bus ma'am.
ஓ, பெண்களுக்கு free bus. Wow, very beautiful location.
என்னை சிறு
Wow wow wow, நாம கொடுத்து வச்சிருக்கணும் போல் இருக்கு. அடாடாடாடா.
உள்ள இருந்து வர மாதிரி
சிவா, என்ன
Ma'am
உள்ள இருந்து வர மாதிரி
டோர் க்ளோஸ் ஆயிருக்கு?
இந்தாப்பா பார்த்துறேன் மேம்.
போ போ போ.
இதா இருங்க மேம், பார்க்குறேன்.
ஆ வா வா, இப்படி வா. திறந்துதான் இருக்கு போல.
யாரு?
வணக்கம் மேம்.
வாங்க.
காமெடி பீப்புள் வாசுகி அம்மா வந்திருக்காங்க. Tailor Bro பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்களா?
ம் ஆ வாங்க.
அம்மா வாங்க.
ஆ ஆ சரி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ.
வாங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
ஏய் தம்பி வாடா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேங்கம்மா.
Very good very good, beautiful shop. Wow wow.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
ஆஃபீஸே நல்லா இருக்குங்களாம்மா?
ஆமா, அராராரே, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். அரே ரே ரே ரே, வாவ்.
ஆபீஸ்ல ஏசிலாம் வேலை செய்யுதுல?
இருக்கா ஏசி வாய்ஸ் வேலை செய்யுங்களா?
ஏசி ஓடுது. ம்
ஹலோ,
ஏண்டா வந்த உடனே ஏசி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்க?
உட்காருங்கம்மா.
இவ்வளவு பெரிய கடையில ஏசி வேலை செய்யாம இருக்குமா? நான்சென்ஸ், வாய மூடு. அடுத்து என்ன ட்ரெஸ்?
Ah super, keep it up.
உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க.
Okay okay.
உட்காருங்கம்மா, சொல்றேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அம்மா மீட்டிங்ல இருக்காங்க. டெய்லர்
வாவ், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுங்க.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஓகே.
ஓ, நீங்கள் தான் ராணியா? அது என்னோட ஹஸ்பண்ட் சொன்னான். உங்கள் ஹஸ்பண்ட் பேர் தான் bro, tailor bro.
Hello, ah ma'am ஒரு மீட்டிங்கில் இருக்காங்க.
I like so beautiful. நல்லா சிரிக்கிறீங்க ராணி. மகாலட்சுமி கடாட்சியமாக இருக்கு.
ஹலோ, யாரு? வாங்க சிஸ்டர், வாங்க.
மேம் டெய்லர் ப்ரோ
வணக்கம் வணக்கம்.
அடடடடே.
வந்திருக்காங்க.
ஆ வணக்கம் வணக்கம். டெய்லர் தம்பியா?
ஆமாம் ஆமாம், நல்லா
ஆமாம், இவங்க ஆ
Tailor bro.
இருக்கீங்களா?
Tailor bro, tailor bro
அதாவது நம்ம லண்டன்ல வந்து யூடியூப்ல இந்த தம்பியை பார்த்தோமே.
பார்த்தோம், அவரே தான் மேம்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக.
வாவ்.
லண்டன்லேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்
ஆமா தம்பி, லண்டன்ல இருந்து வர்றோம்.
சரி சரி. லண்டனில் செட்டில் ஆயிருக்கீங்களா?
செட்டில் ஆயிட்டோம். உங்களை பத்தி கேள்விப்பட்டு இப்போ சிவா சொன்னான், இந்த மாதிரி டெய்லர் ப்ரோ விருதுநகர்ல இருக்காங்க, ஒன் ரூபி நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்களாமே, அந்த விஷயமா உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
ஓகே ஓகே, சரி சரி. ஆ சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அடடே, வணக்கம் வணக்கம். இவங்க யாரு?
என்னோட ஒய்ஃப், என்னோட ஒய்ஃப் ராணி.
ஓ ஓ சூப்பர் சூப்பர். ராணி அவங்க பேரு. Thank you. இது இஞ்சி இஞ்சி டீ தானே? ஐயோ
மேம், எப்பவுமே இஞ்சி டீ தான் கொடுப்பாங்க. ஓகே, சூப்பர் Ma'am, இஞ்சி டீ தான் கொடுத்துருக்காங்க.
போட்டியாம்மா? Thank you. ஆ சரி, thank you thank you.
Okay okay, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Ah okay.
அவங்க யார் மேடம்?
அசிஸ்டன்ட் சிவா.
உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
சோ ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னோட கால் ஷீட்டு, என்னோட டேட்டு, என்னோட சம்பளம் எல்லாம் சிவா தான் பார்ப்பாங்க.
ம். ஆ ஆ பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே தெரிகிறது. ம், தெரிகிறதா? ம்.
சரி,
அதான் பரபரப்பாகவே இருக்கீங்களே.
ஆல்வேஸ் ஆமாண்ணே மேம், உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க,
ஆமா தம்பி.
சரி சரி,
ஆ
அதனால தான் இன்னைக்கு சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்தாங்க.
ஓகே ஓகே, சரி சரி.
அதாவது தம்பி வந்து லண்டன்லேருந்து நேராக மதுரை ஏர்போர்ட்.
ம் சரி சரி.
அங்கே மதுரை ஏர்போர்ட்டு சிவா, மதுரையில் இறங்கி
பேசுங்க.
ம் சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அங்கே ஃப்ளைட் இறங்கிருச்சு. இல்லை எனக்கு சிரிப்பு ஏன் வருதுன்னா, நீ போனே பார்த்தாவே நீ அழகா இருக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அப்படியே ராணி இன்னொரு டீ கொண்டுட்டு வரியா ராணி?
ஆமா, உன் பொண்டாட்டி வேற அதை விட இல்ல இல்ல தம்பி, இந்த இஞ்சி டீ தான் தம்பி.
போதுமா? இஞ்சி டீ?
ஒரு டம்ளர் ஃபுல்லா கொடுத்துட்டாங்க உங்க ஒய்ஃபு.
ஓ ஓகே ஓகே, சரி சரி.
எதுக்கு சொல்றேன்னா, உன்னை பார்த்தா ஏன் சிரிப்பு வருதுன்னா, என் தலை தம்பி அல்டிமேட்டிக் ஸ்டார் அஜித் குமார் மாதிரி இருக்க.
அப்படியா? ரொம்ப
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
சந்தோஷம். நானும் அவரோட ஃபேன்.
என்னடா தம்பி,
ஆமாம், அப்படிதான் இருக்காரு அண்ணன்.
சரி சரி,
நீ அவர் ஃபேனுன்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் ஓட்ட சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
தமிழ்நாட்டில் உள்ள ரசிகர் மன்றங்கள், தலை தம்பியோட ரசிகர் மன்றங்கள்லாம் ஒண்ணு கூடுனா வேற லெவல் ஆயிடும்.
ம் சரி.
அதனாலதான் உன்னை பார்த்து நான் ஏன் சிரிக்கிறேன்னா, நீ அல்டிமேட்டிக் ஸ்டார் அஜித் குமார் ஃபேனு, அக்கா வந்து தலை வெறியன்.
ம்
நான் தலை தம்பினா
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் மேம் எப்பவுமே
வெறி.
என்னடா சிவா?
கண்டிப்பா.
ஆமா, என் காஸ்டியூமர் டிசைன் எப்படின்னா, அவங்க வந்து இப்போ இல்லை, நாங்கள் எல்லாருமே தமிழ்நாடு.
ஆ. அவரே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவாரா இல்லை டிசைனிங் மட்டுமா?
ஆமா, என்ன இப்படி கேட்குறீங்க?
ஆ.
நான் அந்த காலத்துல கவுண்டமணியோட நடிக்கும் போது காஸ்டியூமர் தான். இப்போ இந்த காலங்கள் ஜென்ரேஷன் மாறி போச்சு.
ஓ சரி சரி சரி. அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டீங்க.
அதனால அந்த பாருங்க, அதனால டிசைனர் and stitching A to Z அவர் தான்.
ஓ ஓ சரி சரி சரி. Okay okay.
அதே மாதிரி சிவா, அது வந்து எங்களுக்கு அடிக்கடி லண்டன்ல இருந்து கால் வரும்.
கையில் என்னமோ வச்சிருக்காரு. ஓ ஃபோன், இவரும் ஃபோன் வச்சிருக்காரு.
ஆமாம் sir, we are always busy.
ஆமா, Yes.
இது
Oh always.
ஆமாம்,
சேட்டலைட் ஃபோனு எப்பயுமே கையில தான் இருக்கும்.
கையில் தான்
இது வந்து American dollar நிறைய வச்சுருப்போம்.
Okay
நிறைய
okay okay
இது
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுற மாட்டேங்க. ஓரம் அடிக்கிற, அதை பிடிச்சி இழுக்கிற.
என்னோட மேக்கப் பாக்ஸ்
மேக்கப்
okay. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நைன்டி ஃபோரில் துபாயில் வாங்கினது. இன்னும் நிறைய நாங்கள் ஐஃபோன் நிறைய வச்சுருக்கோம்.
எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் காஸ்டியூம்ஸ்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த பொம்மை போட்டிருக்கிற அந்த மணி எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஓ இவ்வளோ வசதிகள் இருந்தாலும் அந்த பொம்மை போட்டிருக்கிற பாசி உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். என்ன தம்பி இப்படி Tailor bro, எவ்வளோ வசதி இருந்தாலும் எதை பார்த்தாலும் ஆசை வந்துடும்.
வாங்கிக்கோங்க, இப்பயே தரேன். ம்
இப்போ பாருங்க, உங்கள் கடை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் எவ்வளோ அழகாக இருக்காங்க, உங்கள் கடையில் வேலை செய்கிறவங்களாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க, நீங்கள் வேற என் தலை தம்பி மாதிரி இருக்கீங்க.
ம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அப்படி இருக்கும்போது அது என் கண்ணில் பட்டுருச்சு.
கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அதை எனக்கு கொடுத்துருங்க. அது ரொம்ப காஸ்ட்லியோ?
சரி சரி. காஸ்ட்லிலாம் கிடையாது, முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆ, முப்பத்தஞ்சாயிரமா?
ஆமாம், முப்பத்தி அஞ்சு ரூபா.
Only thirty five?
S.
Siva, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்காடா?
அதான் நம்புற மாதிரி இல்லை மேம்.
ம்.
ஏன்னா உனக்கு நம்ம லண்டன்ல நகைக்கடை இருக்கு,
இல்லை மே
ஆமாம் மேம், கண்டிப்பாக.
அவன் ஒரு நாலு ஷோரூம் வச்சிருக்கான்.
அவரு
சிஸ்டர் சிஸ்டர் இதுவும் என்னால் நம்ப முடியல.
அருணால்டு அங்கதான் வர்றாரு, சில்வர் ஸ்டாலின் அங்கதான் வர்றாரு. எது?
இப்போ நீங்கள் பேசிக்கிறது என்னால் நம்ப முடியல.
ஆமா, அருணால்டு தெரியாது, சில்வர் ஸ்டாலின் தெரியாது.
தெரியும் தெரியும், அவரை தெரியும்.
அது இது இது என்ன என்ன சொல்லுவோம் இப்போ வேர்ல்டு என்னடா இங்கிலீஷ் நடிகர்களுக்கு என்ன பேரு சிவா?
மேடம், அவங்க அமெரிக்கால இருக்காங்க, நம்ம லண்டன்ல
என்ன பேரு?
நம் ஆமா, அங்கேருந்து தனி ஃபிளைட்ல வருவாங்கல்லப்பா நம்மகிட்ட
இருக்கோம். ஆமா ஆமா
பிஆர்
தைக்கிறதுக்கு.
ஆமா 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 ஆமா
எலிசபெத் ராணி
எல்லாம் வருவாங்க ma'am.
ஆமா ஆமா
வருவாங்கல்ல.
சரி
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஆமா.
அரே, America to London
We are we are so busy.
okay. சரி சரி சரி.
அந்த லெவல்.
அர்னால்டுக்கே காஸ்டியூம் நாங்க தான் தைக்கிறோம்.
இப்போ நீங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்கன்னு
ஆமா,
ஆமா, அவர்
தெரிஞ்சுக்கலாமா?
அதுதான் தம்பி.
ஜட்டி மட்டும் தான் போடுவாரு.
இல்ல இல்ல, அவர் ஜட்டி போடுறாரு, இதெல்லாம் நமக்கு தேவையாடா?
அதான்
சரி சரி.
இல்ல, அர்னால்டு ஜட்டி மட்டும் தான் போடுவாரு.
சொல்லுங்க.
ஆமா, இப்ப நான் என்ன எதுக்குன்னா, இப்ப நாங்க இவ்வளவு தூரம் உங்ககிட்ட நாங்க அமெரிக்கா லண்டன் எல்லாம் சொல்லி உன்னைய விருதுநகர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பிறந்த இந்த புனிதமான மண்ணுக்கு ஏன் வந்திருக்கோம்னா, இந்த ஒன் ரூபி டெய்லர் நீ வந்து ஒரு ரூபாய்க்கு கிளாஸ் எடுத்து உலகத்துல தமிழ்நாடு இல்லாம இந்த வேர்ல்டு அமெரிக்கா துபாய் லண்டன், ஏன்னா யூடியூப் பரவுது இல்லை, அந்த மாதிரி இந்த ஏழைங்களை செலக்ட் பண்ணி நீ வந்து அந்த பிள்ளைகளுக்கு த தச்சு கொடுத்து ஒவ்வொரு வீட்லையும் விளக்கேற்றி வச்சிருக்க.
ஆ ஆமாம், ஒரு ரூபா. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக டெய்லரிங் சொல்லிக் கொடுக்குறேன். ஆமாம்,
ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு போய் உலையில போட்டு அதுங்க சாப்பிடுது. அந்த மாதிரி
கண்டிப்பாக. ஒருத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுறதை விட ஒரு தொழில் சொல்லி கொடுத்தோம்னா அதை வச்சு அவங்க முன்னேறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
முன்னேறிக்கிட்டு தான் இருக்காங்க.
உண்மை. ஆமாம் ஆமாம்
நீ வந்து அவங்களுக்கு சோறு முத கொண்டு சாப்பாடு போட்டு அவங்கள தங்க இடம் கொடுத்து மாசக்கணக்கில் கிளாஸ் எடுத்து எத்தனையோ பிள்ளைங்க தான்.
ஆமாம்.
ஏன் மெட்ராஸ்லேயே உன்னைய பற்றி நிறைய பேர் எல்லாம் வந்து கடையெல்லாம் திறந்து உன் பேரை சொல்லி பொழைக்கிறாங்க. இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் ஏன் வந்து லண்டன்லேருந்து டிக்கெட் போட்டு உன்னை பார்க்க வந்திருக்கோம்னா, அந்த ஒரு ரூபா கிளாஸ் எனக்கு சொல்லி தரியா?
ஒரு ரூபா கிளாஸ் படிக்கிறதுக்கு நீங்க லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
அதுக்கு தான் எவ்வளவு பெரிய ஆபீஸ்க்கு வந்திருக்கோம் நாங்க.
இவ்வளவு அள்ளிக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆடி கார்ல வந்திருக்கோம்.
ஆடி கார்லயா? எனக்கு இது ஒண்ணுதான் புரியல.
என்னது?
நீங்க ஒரு ரூபா ஃபீஸ் கட்டி படிக்க வந்திருக்கீங்கிறது எனக்கு சந்தோஷம் தான்.
ஆமா.
ஆனா லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க, இவ்வளவு ரிச்சா இருக்கீங்க, இவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க, ஏன் அந்த ஒரு ரூபா கட்டி தான் உங்களால படிக்க முடியுங்கிற மாதிரி என்ன?
ம். நல்ல அந்த பையன்
இட்லியே ஒரு ரூபா தான்.
ஓ.
ஆரம்பத்துல கோயம்புத்தூர்ல சாப்பிட்டு
சாப்பிட்டு தான் வரீங்களா?
நாங்க எதனாலும் ஒரு ரூபாய்க்குள்ள எங்க வேலையை முடிச்சிருவோம்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்பா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
இரு வாரேன்.
ஓ, ரொம்ப எளிமையா.
மதுரை ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது கோயம்புத்தூருக்கு இவன் என்னன்னா, இவன் கோயம்புத்தூர் ஞாபகத்திலே இருக்கிறான்.
ஓ, சரி சரி சரி.
மதுரையில இருந்து நாங்க ஆடி காரு ஏர்போர்ட்ல இருந்து எடுத்தோம்.
சரி சரி.
விருதுநகர் வந்துட்டோம். வர்ற வழியில இட்லி சாப்பிட்டோம். முருகன் இட்லியை சொல்றியா?
இல்ல இல்ல, கமலம்மா கமலம்மா இட்லி ஒரு ரூபாய் இட்லி.
ஓ, அந்த அம்மா ஒரு ரூபா.
சரி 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 சரி.
அந்த அம்மா எப்படி ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுக்குறாங்களோ, அவங்க ஒரு வயசானவங்க எல்லாரும் வந்து அந்த குளிர வைக்கிறாங்க.
ம்.
ஒரு ரூபாய்க்கு இட்லியை கொடுத்து எல்லாரும் வயித்தையும். அதே மாதிரி நீ அவங்களோட ரொம்ப சின்ன பையன், இந்த வயசுல உனக்கு எப்படி ஹெல்பிங் மைண்ட் வந்தது? எவ்வளோ பேருக்கு நீ ஹெல்ப் பண்ற? இது என்ன எங்களால் வந்து இந்த ஒரு ஆர்வத்துக்காக உன்னைய பார்த்து உன்கிட்ட வந்து அக்கா
ஏன்னா நான் விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது அஹ், இந்த ஒரு ரூபாய் ஃபீஸ் வாங்கி நடத்துகிற கிளாஸ் வந்து எல்லாருக்கும் கிடையாது. அதாவது கணவனை இழந்த சகோதரிகளுக்கும் வாழ்க்கையில தனிச்சு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு நான் அந்த கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க வந்ததை பார்த்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு நான் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு தோணுதே.
இது இன்னொரு வாட்டி சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க, எங்களுக்கு இன்னும்
தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஏன்டா அந்த தம்பியை போட்டு இப்படி ஊரை எடுக்கிறீங்க?
அதாவது
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு. இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்ட இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்க, வறுமையில் இருக்கக்கூடியவங்க, தனக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்தால் அதை வச்சு முன்னேறலாம், தன்னோட வறுமையை போக்கிக்கிறதுக்காக, அப்படி உள்ளவங்களுக்காக தான் அந்த ஒரு ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு நடத்துறேன். உங்களுக்கு
ஆல்ரெடி அப்படித்தாங்க
டேய்,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எங்களை சொல்ல விடுறா.
என்னாச்சு?
நீ
இல்ல, அவங்க ஏதோ சொல்ல வர்றாங்களே, அவங்க ஏதோ சொல்றாங்களே.
சொல்லுங்க.
Tailor bro, நான் வந்து பழைய நடிகை, காமெடி நடிகை வாசுகி அக்கா.
ஆ. ஆமா சொன்னீங்க.
எனக்கு இந்த கொடை, கூலிங் கிளாஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து தான் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
ஓ.
உன் ஒய்ஃபு, உன் தங்கச்சி, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க.
ஆ.
நான் வந்து சொல்ல வர்றது என்னன்னா, நான் அந்த காலத்தில் பெரிய நடிகையாக இருந்தேன்.
ம்.
நானும் காரு கீரு வீடு வாசல், இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவி அம்மா உயிரோடு இருக்கும்போது நட்சத்திர பேச்சாளர், நிறைய சம்பாரிச்சேன்.
ஓ சரி சரி.
எதையும் நான் சேர்த்து வச்சுக்கல.
உங்களுக்குன்னு எதுவும் வச்சுக்கிறல.
வச்சுக்கல. எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு தெரியாது.
ஆ. ஓ!
எனக்கு கல்யாணம் ஆன என் ஹஸ்பண்டும் ஒரு நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா கடன் வச்சுட்டு செத்துட்டார்.
ஓ!
என் குழந்தையும் அபார்ஷன் ஆயிடுச்சு. ஸோ யாருமே இல்லாத ஒரு அனாதை ஆயிட்டேன்.
ஓ! இனிமேல் அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம். அதாவது இப்போ வந்து உங்களோட சூழ்நிலை சரியில்லாம நீங்க வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கேன் தம்பி.
ஆ.
ஆனால் ஏன் இவ்வளோ பில்டப்போட வந்தேன்னு நீ கேளு.
அதுதான் எனக்கு புரியல.
புரியலைன்னா நாங்கள் அந்த வறுமையோடு போனோம்னா எல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க.
ம். ஓ!
ஒரு எம்பி எம்எல்ஏ அங்கே போய் இப்போ பெரிய பெரிய இப்போ நான் பேச்சாளராக இருக்கும்போது எவ்வளோ மினிஸ்டர்லாம் இருந்தாங்க.
ம்.
அந்த அம்மாங்கிற ஆலமரம் சாஞ்ச உடனே அப்படியே எல்லாம் மாறிடுச்சு.
சரி, சரி, சரி.
எல்லா வீட்டுக்கும் நான் போகும்போது என்னை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
ஆ.
ஒன்று போலீஸை விட்டு விரட்டுறாங்க, இல்லைன்னா அந்த சிவா அந்த ஒருத்தன் பாடி கார்டு மாதிரி சவாரி போட்டிருப்பானே, அவனுக்கு பேர் என்னடா, பவுன்சரா?
ஆமா மேம், எல்லாம் வரட்டத்தான் மேம் செய்கிறாங்க.
இருடா இருடா, பவுன்சர் தானே அதுக்கு பேர்.
ஆமா.
அந்த பவுன்சரை விட்டு விரட்டுறாங்க.
சரி, சரி.
ஸோ இப்படி விரட்டுனா எப்படி எனக்கு யாரும் உதவி பண்ணமா? நம்ம விரட்டும் போது நான் எப்படி நான்
நம்ம ஒரு ஆடம்பரமா போகும்போது நம்மள வரவேற்பாங்கன்னு நெனச்சு நம்பி வந்துட்டீங்க.
போகணும்னு சொல்லி இந்த மாதிரி மேக்கப்பு, இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ், இந்த மாதிரி கூலிங் கிளாஸு. இந்த பையன் இந்த சிவாங்கிறவன் விருதுநகரில் நகைக்கடை வச்சுருக்கேன்.
ம். அப்படியா? சரி, சரி, சரி.
இந்த பிரகாஷ் வந்து டெய்லரு.
ஓ! சரி, சரி.
இவங்களெல்லாம் நான் தயார் பண்ணி ஒரு பில்டப் பண்ணி, ஏன்னா நீ வந்து உன் பெருந்தன்மை இங்கே வந்தவொடனே தான் தெரியுது.
ஓ! ஒரு செட்டப்போட வந்திருக்கிறீங்க. அதுதான். அத உங்களுக்கு சொல்ல நெனச்சுட்டேன்.
இவங்கெல்லாம் விரட்டி அடிக்கும் போது நீயும் விரட்டி அடிச்சிருவோம்.
அதுக்கு நான் விதிவிலக்கு. அதுக்கு நான் விதிவிலக்கு.
ரொம்ப விதி விலக்கு இப்பதானே தெரியுது,
அதாவது ஏழ்மையில, வறுமையில இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இங்க முன்னுரிமை அப்படிங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கல. அதனால நீங்க நம்ம ஒரு பில்டப்போட போனா நம்மளுக்கு வரவேற்பு அதிகமா இருக்கும்னு நெனச்சுக்கிறீங்க.
புரிஞ்சுக்கல. அப்பதானே உள்ள கதவை திறப்பீங்க, இல்லைன்னா நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்களே.
இல்ல, இல்ல. அது ஒரு சில இடங்கள் நடக்கலாம். இங்க அப்படி கிடையாது.
ஆ அதே தான் தம்பி, இப்போ ரொம்ப நொந்து போய் இங்கே வந்திருக்கேன் விருதுநகர் உன்னோட.
சரி, சரி. நீங்க கவலையே பட வேண்டாம். இப்ப நீங்க உங்களுக்கு தையல் வகுப்பு சொல்லிக் குடுத்து, உங்களுடைய வறுமைய போக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் சொல்லிக் குடுக்கணும்.
சரி, ஆமா தம்பி, ஆமா. ஏன்னா நான் தற்கொலையெல்லாம் பண்ணிக்கத்தான் போனேன்.
அவ்வளோதான். இனிமேல் அந்த மாதிரி எண்ணமே வேண்டியதில்ல.
அது எப்படி உன்னைய வந்து இப்போ செல்வகுமார் Tailor Bro விருதுநகரில் வந்து சந்திச்சதுக்கு அப்புறம் எப்படி எனக்கு அந்த எண்ணம் வரும்?
இனிமேல் உங்களுக்கு அந்த எண்ணமே வேண்டாம்.
சரி
ஒண்ணுமே இல்ல. ரொம்ப எளிமையா என்னால எவ்வளோ ஈஸியா சொல்லிக் குடுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லி தரேன்.
சரி சரி தம்பி.
இத வச்சு நீங்க ஒரு கடை வச்சு நல்லா இதுக்கு வயசு ஒரு தடையே கிடையாது.
அப்புறம் இந்த வயசாகி போச்சு, எனக்கு எப்படிப்பா நீ சொல்லி கொடுப்ப? சரி, ஆ ஓஹோ சரி தம்பி,
வயசும் வயசு ஒரு தடையும் கிடையாது. படிப்பும் அவசியம் கிடையாது. அதனால எத்தன வயசா இருந்தாலும் சரி, நம்மளால மன தைரியம் மட்டும் இருந்தா போதும்.
சரி. மைண்டில் ஏற்றணும்.
கண் பார்த்து கை செய்யக்கூடிய வேல.
செம செம, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரைட்டா? முதலீடும் அதிகம் செய்ய வேண்டியதில்ல.
சரி தம்பி,
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உடல் உழைப்பு போடுறோமோ, அந்த அளவுக்கு வருமானத்த எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
இனிமேல் உங்களோட வாழ்க்கையில வறுமைங்கிற எண்ணமே வர வேண்டாம்.
வர வேண்டாம்னா உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
வராது.
ஏன்னா எங்கேயாவது கடையில் போய் வேலை கேட்டால் வயசாயிருச்சுங்கிறேன், எங்கேயாவது ஒரு துணி கடையில் போய் ஒரு ஜவுளி கடையில் வேலை கேட்டால் நீங்கள் பழைய நடிகை.
ம். இது சொந்த தொழில் ஆயிருதுல்ல. உங்களுக்கு ரொம்ப சொந்த தொழிலா
இல்லை, நான் இதுக்கு முன்னால் பட்ட கஷ்டத்தை உன்ட்ட எடுத்து சொல்கிறேன்.
சரி, சரி, சரி. ஆ.
ஏன் இப்படி லண்டன் கிண்டன் பில்டப் பண்ணி வர காரணம் என்ன?
ம்.
எங்கே போனாலும் விரட்டுறாங்க.
ஆ.
சூப்பர் மார்க்கெட்டில் போய் இந்த ஜாமான் வர்றவங்களை welcome பண்ணுறதுக்கு கூ கே எடுத்துக்கங்கடான்னா வேணாங்கிறேன்.
ம்.
ஜவுளி கடையில் போய் வர்றவங்களுக்கு இந்த இந்த பொம்மை நிற்கிதே, இந்த பொம்மை மாதிரி நின்று welcome பண்ணுறது கூட எவனும் என்னை சேர்க்க மாட்டேங்கிறேன்.
ம்.
நான் எப்படி தம்பி பொழைக்க முடியும்? எப்படி வாடகை கொடுக்க முடியும்? எப்படி சாப்பிட முடியும்?
உங்கள மாதிரி ஆளுங்க யாருமே கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ரூபா பீஸ் வாங்கிட்டு, இந்த வை தையல் வகுப்பு நான் நடத்துகிறேன்.
அது இப்போத்தானே நான் கேள்விப்பட்டோம், நீ விருதுநகர்ல இப்படி ஒரு மகா புண்ணியவன்.
கடையில். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு.
சரி சரிப்பா.
இங்கே அட்மிஷன் போட்டாச்சு, நீங்கள் இந்த தையல் வகுப்பு ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்பா சூப்பர்.
ரைட்டா?
ஓகே தம்பி, நீ தீர்க்காயுசா, நீயும் உன் பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும்.
ஓகே, பாய். கண்டிப்பாக ரொம்ப சரி வாங்க, வரிசையாக வாங்க.
அப்பா ஏன்னா உங்க உங்க கடையில் ஆமா ராணி அருமையான டீ கொடுத்துச்சு.
இதோட மிஸ்ஸஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ராணி. இது என்னோட தங்கச்சி, அவர் என்னோட மாப்பிள்ளை.
ஓ ஆ வணக்கம் தம்பி.
எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து தான் நாங்கள் ஒரு ரூபா ஃபீஸ் நடத்தி நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். ஆனால் ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கும், கணவனை இழந்த சகோதரிகளுக்கும், வாழ்க்கையில் தனிப்பட்டு தன்னால் மீண்டு வர முடியலன்னு சிரமப்படக்கூடியவங்களுக்காக அந்த ஒரு ரூபா ஃபீஸ் கட்டி அவங்க படிக்கிறதுக்கு இங்கே முழு முழு தகுதி உள்ளவங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
தெரியும். ம் ம் ஆமாம் ஆமாம், எல்லாமே சாப்பாடு முதற்கொண்டு.
மற்றபடி வசதி இருக்கிறவங்க இங்கே வந்தால் ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும்.
ம் ஓஹோ, வசதி இருக்கவங்களை விட Tailor Bro வசதி இல்லாதவங்களுக்கு தான் நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும்.
ஆமாம். ம் முன்னுரிமை. ஆமாம், அது உங்களுக்கு தான் முன்னுரிமை.
ஏன்னா வசதி இருக்கவங்க எப்படியும் பொழைச்சிக்குவாங்க. பட் இந்த ஒரு ரூபா பீஸ் கட்டி வர்ற பிள்ளைங்க அதுங்க போய் அந்த அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதில் வந்து கணவனை இழந்தவங்க இருப்பாங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இன்னும் சொல்லப்போனால் நிறையா எவ்வளவோ சொல்லலாம். இப்போ நானே இவ்வளோ படம் நடிச்சுட்டு எல்லார் எம்பி எம்எல்ஏ யார் யார்கிட்டையெல்லாம் போய் உதவி கேட்டேன், யாரும் உதவி பண்ணலையே.
எப்படினாலும் தையலை சொல்லி கொடுத்துருக்க ஐயா, கடையை வைக்கணும்னாங்க
எப்படியாச்சும் சொல்லி கொடுங்க. ஒரு ஓரத்துல கிழிஞ்ச துணினால தைச்சு பொழைச்சுக்கிடுவோம்.
சரி சரி,
இல்லை டெய்லர் தம்பி,
சொல்லிட்டேன் மேம்.
சொல்லுங்கம்மா.
ரொம்ப எனக்கு வந்து அந்த சொந்த ஊர் காரைக்குடி, நல்லபடியாக ஒரு நல்ல இந்த ஒரு ரூபா கிளாஸ் எடுத்து எனக்கு தையல் மட்டும் கற்றுக் கொடுத்துருப்பா.
ம் சரி சரி. ஓ, அதாவது நம்ம ஒரு ஆடம்பரமாக போனால் தான் அங்கே நமக்கு மதிப்பு கிடைக்கும்னு நினச்சி நீங்களாக பில்டப் பண்ணி வந்துட்டீங்க,
ஆ ஆமாம் ஆமாம்,
வந்துட்டோம்.
சரியா?
இன்னைக்கு உலகமே இப்படித்தானே இருக்கு.
அது எப்படி அதை ஆ ஏண்டா
ஓ,
ஆள் பாதி ஆடை பாதி, இன்னைக்கு உலகமே இப்படித்தானே இருக்கு.
ஆமாம் பா, இனிமே நான் உயிர் வாழ்ந்துருவேன்.
சந்தோஷம்.
எனக்கு வந்து Audi car, Rolls Royce car அதெல்லாம் வேணாம். நான் வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும். நான் டெய்லரிங் கற்றுக்கிட்டு அந்த ஒரு நிமிஷத்தில் ரெண்டு பொண்ணுங்களை என் கடையில் வேலைக்கு போட்டு நான் அதில் வந்து நான் ஒரு உட்காந்துப்பேன், அதுகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடை ஓப்பனிக்கு நீ வந்துரு, கடை ஓப்பனிக்கு நீயும் நான் நம்ம தலை தம்பியை கூப்பிட்டு பார்ப்போம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அவர் ஃபாரின்ல செட்டில் ஆகிட்டார்.
ஓகே ஓகே
ஸோ கார் ரேஸுக்கு போயிருக்காரு.
ஓகே.
தம்பி வரலைன்னா தம்பி ஃபோட்டோவை வச்சு நம்ம கடையை பூஜை போட்டு எனக்கு அது போதும், நீ நல்லா இருக்கணும்.
உங்கள் விருப்பம் போல் நல்லபடியாக பண்ணிடுவோம். ஓகே.